அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் வள்ளல் பெருமானின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்பங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். சிற்சபை விளக்கம் என்ற தலைப்பில் பெருமான் 9வது பாடலில் பத்தியம் சிறிது முற்றறியேன் உன்பால் பக்தி ஒன்றறியேன் பரமனின் கருணை மத்தியம் பெற வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன் எத்தி அஞ்சலை என அருளாயேல் ஏழையேன் உயிரிழப்பேன் உன்னானை சத்தியம் புகன்றேன் வடலரசே சத்திய சபை அமர்ந்த தனிப்பதியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பத்தியம் உடல்நிலை, அதாவது வாத பித்த சிலேட்டுமத்துவால் இந்த உடல் இயங்குகிறது. வாதம் என்பது காற்று, பித்தம் என்பது நெருப்பு, சிலேட்டுமம் என்பது நீர். மண்ணில் பிறந்து இந்த உடம்பு ஆகாயம் நோக்கிய பயணம் மேற்கொண்டு அழியாமல் இருக்க வழி கூறுகிறார் நம் பெருமான். ஆனால் இதுவரை யாரும் பெருமான் பெற்ற பேற்றினை அடையவில்லை. காரணம், அவர் செப்பிய திருவாய்மொழியை நன்கு படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து செயல்படவில்லை என்பது தெளிவாகிறது. நோய்க்கு மருந்து 3 நாள் சாப்பிட்டால் போதும். இதைத்தான் விருந்தும் மருந்தும் 3 நாள் என்பார்கள். ஆனால் பிணிக்கு வாழும் காலம் வரை மருந்து எடுக்க வேண்டும். பெருமான் கூறும் பத்தியம் கடைபிடித்தால் இந்த உடலுக்கு உணவு தேவையில்லை, எனவே நோய் வராது. இதனை திருவள்ளுவர் கடவுளார் மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்பார். பெருமான் ஆகாரம் அரை, நித்திரை அரைக்கால், மைத்துனம் வீசம், பயம் பூஜ்யம் என்பார். அதாவது ஆகாரம் அரை என்பது ஒரு நாளைக்கு 2 வேளை உணவு, உணவு அரை பங்கு, கால் வயிறு நீர், கால் வயிறு காற்று. நித்திரை அரைக்கால் என்பது ஒரு நாளைக்கு 3 மணி நேரம். உலகிலாருக்கு குழந்தை குறித்த காலத்தில் புணருதல் ஒரு மாதத்திற்கு 2 தடவை, மற்ற காலங்களில் அருளியலாருக்கு அது தேவையில்லை.
இவ்வாறு பயம் பூஜ்ஜியம் என்பார். இவ்வாறு நாம் கடைபிடித்தால் நோய் வராது. வந்தால் மருந்து சாப்பிடும் காலத்திற்கு உப்பு புளி காரம் நீக்கி உணவு உண்பதை பத்தியம் என்பார்கள். உன்பால் பக்தி ஒன்றறியேன். கோயில் என்பது, கோ என்பது இறைவன் இருப்பிடம், இல் என்பது கோ என்பது இறைவன், கோவில் என்பது இறைவன் இருப்பிடம், அதாவது ஆலயம். நாம் போனால் நம்முடைய ஆன்மா லயமாகி மனம் உள்ளிருக்கும் வரை நிம்மதியாக இருக்கும். இந்த பக்தி செய்ததை 16 படியாக வகுத்தனர். அது சரியை 4, கிரியை 4, யோகம் 4, ஞானம் 4. ஒரு சிலர் இறைவனிடம் பக்தி செலுத்தி மனத்தை வென்றனர். இதற்கு கடுமையாக தவம் புரியணும். ஆனால் பெருமான் உலகியலாருக்கு பக்தி எனும் 28 பக்தி எனும் உரைநடை பகுதியில் பக்தி என்பது மன உருக்கம், மன நெகிழ்ச்சி என்பார். இதனை பெருமான் எவ்வாறு பக்தி செய்ய வேண்டும் என்பதை பணிந்தறியேன், அன்புடனே பாடுதலும் அறியேன், படித்தறியேன், கேட்டறியேன், பக்தியில் பூமாலை அணிந்தறியேன், மனமுருக கண்களில் நீர் பெருக அழுதறியேன், தொழுதறியேன், அகங்காரம் சிறிதும் தணிந்தறியேன், உளுந்தடித்த தடியது போல் இருந்த எனக்கும் துணிந்து கருணை செய்த துரையே என் உள்ளத்தே சுத்த நடம் புரிகின்ற சித்த சிகாமணியே என்பார். ஆக பக்தி என்பது பெருமான் இப்பாடலில் கூறியவாறு செய்ய வேண்டும். அன்பு என்பது ஆன்ம நிகழ்ச்சி, ஆன்ம உருக்கம். எல்லா உயிர்களிடத்தும் இறைவன் வியாபிப்பது இருப்பதை அறிந்து நம் தக்கத்துக்கு தக்கவாறு உதவி புரிவது ஈஸ்வர பக்தி என்பார். அந்த கரணமாகிய மனமாது தூய்மையான பின் நன்மையை நமக்கு விளைவிப்பது பக்தி. மேலும் பெருமான் ஜிவகாரண்யம் உண்டானால் அருள் உண்டாகும், அருள் உண்டானால் அன்பு உண்டாகும், அன்பு உண்டானால் சிவ அனுபவம் உண்டாகும் என்பார். சிவ அனுபவம் புறத்தே ஜீவகாருண்யம், அகத்தே இறைவன் இருப்பிடமாகிய உருவமத்தில் மனதை நிறுத்தி நிறுத்தி நாம் பழக பழக இறைவன் அன்பெனும் பிடியுள் அகப்படுவார். பரமனின் கருணை மத்தியம் வர வந்து நிற்கின்றேன். மத்தியம் என்பது தேன் மலரில் உள்ளது. வண்டு தேனை நுட்பமாக உரியும். தேன் கொண்டு போய் அடையில் சேர்க்கும். இந்த தேன் தானும் கெட்டுப்போகாது, தன்னை சேர்ந்த பொருளையும் கெட்டுப்போக விடாது. அதுபோல் தேன் இந்த உடம்பில் எங்கு பூ உள்ளதோ அங்கு தேன் உள்ளது. பெருமான் இதனை அகவலிலே மடலலாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட என்பார். தேன் உண்டு மரணமிலா பெருவாழ்வு பெற்ற பெருமான் அகவலிலே அருள் குருவே என்ற தொகுப்பில் 1040வது வரியில் பரமுடன் அபரம் பகர்ந்த இவையென திறமுற அருளிய திருவருள் குருவே என்பார். மேலும் 1064வது வரியில் உண்பவையெல்லாம் உண்ணுவித்து என்னுள் பண்பினில் விளங்கும் பரம சர்க்குருவே என்பார். ஆக பரம கருணாநிதியாகிய அருட்பெருஞ்சுதைவர் இறைவனின் அனுபவத்தை சர்க்குருவாகிய நம் பெருமான் பெற்று கருணை, அருள், தயவு என்பது ஒரு பொருளையே குறிக்கும். கருணை, அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவை தினசரி பலகாலம் நாம் செய்ய செய்ய தேன் உண்பது நம் ஜீவகாருண்ய செயலின் அனுபவத்தால் நமக்கு உண்டாகும். மேற்படி கூறியது வள்ளலாராகிய இறைவனின் வள்ளல் ஆகிய இறைவனின் மனம் தடையற்ற இயக்கமாகிய அனாதி காற்றின் அருட்சக்தியாக தனிப்பெரும் கருணையாக உள்ளது. நீ அந்த சக்தியை பெற வேண்டுமென்றால் நீ கொடுத்தா அவர் கொடுப்பார், நீ பார்த்தா அவர் பார்ப்பார். எத்தி ஏமாற்ற மாட்டேன், நீ பயப்படாதே என நீ அருள் வழங்கவில்லை என்றால் ஏழையான நான் உயிரை விட்டு விடுவேன், உன் மீது சத்தியம். பெருமான் என் இரக்கம் என் உயிர் என வேறில்லை எனவும் என்னை விட்டு இரக்கம் நீங்கில் என் உயிரும் நீங்கும் என்கின்றார். அவ்வாறாக சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவர் செயல்பட்டு தன்னுடைய உரிமையாவும் உடைமையாக்கி கொண்டார். உடைமையானதனால் அவரை விட்டு உயிர் பிரியாது. இன்று ஒளிந்து தோன்றுவார், மறைவார், மறைவார், தோன்றுவார். அவர் இந்த உடம்புடன் நம்முடன் இருக்கிறார். சத்தியம் புகன்றேன். 51 ஆண்டு 3 மாத காலம் கொல்லா நெறியே குருவருள் நெறியென அனுஷ்டித்து ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி ஆண்டவரிடத்து அன்பு கொண்டு யமசக்தி சகா கல்வி தத்துவ நிக்கிரகம் இலை நெறிந்த அம்மயமாகி நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை நம்புங்கள் என்று கூறிய பெருமான் அதனால்தான் ஆடுகின்ற சேவடிக்கே ஆளாகி சபையெனதுளமென தான் அமர்ந்து சத்திய ஞான சபையை கண்டு தன்னுள் கண்டு நாம் காண புறத்தே ஞான சத்திய ஞான சபை வடலூர் பெருவழியில் அமைத்து வந்தவுடன் பசித்தேலை சாப்பிட்டுவிட்டு சபையில் வழிபாடு செய்ய வேண்டுமென நமக்கு விளக்கம் பெறுவதற்காக விளக்கமாக வழங்கியுள்ளார். நாம் சென்று விளக்கம் பெற்று விளங்கி அந்த அருளை பெற வேண்டும். அருட் ராமலிங்கா அபயம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உண்ணாவிரதம் குலையமலாம் உங்க நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.